இது நம்ம மதுரை டு அழகர்கோவில் ரோடு, அப்பன் திருப்பதி இந்த ஊர். இங்கே பக்கத்துலேயே டீச்சர்ஸ் காலனி. இங்கே உள்ளே போன உடனே வல்லபாய் ஸ்கூலுக்கு அடுத்தது. இங்கே கொஞ்சம் தூரம் அழகர்கோவில் ரோடு சைடு போனோம்னா காவல் நிலையம். இங்கே விஸ்டா எலிகேட் விலாஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வீடுகளும் விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து இது ஒரு 12 சென்ட்டு டோட்டல் அந்த ரோடு போயிடுது. இது இந்த மெயின் ரோடு அப்ரோச்சும் கிடைக்கும். அதுபோக 20 அடி ரோடு கொடுத்து இது மொத்தமாக ஒரு 40 சென்ட்டு உள்ள. இதே 3 பிளாட்டாக பிரித்து கமர்ஷியலாக வச்சுருக்காங்க. மெயின் ரோடு ஃப்ரண்டேஜுமே நல்ல ஃப்ரண்டேஜுங்க கிடைக்கும். அதுலேருந்து உள்ளுக்குள்ளே ஒரு 20 அடி ரோடுமே தனியாக கொடுத்துருக்காங்க. ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு இந்த 20 அடி ரோடு இங்கே கொடுத்துருக்காங்க. சுற்றி கல் கொண்டி ஃபென்சிங். இதுக்கடுத்து நம்மளோட விலாஸ் ஃபுல்லாகவே ஆரம்பிச்சிருது. இது வந்து இந்த பக்கம் காம்பவுண்ட் வந்துடும், சைடு காம்பவுண்ட் வந்துடும். ஒரு சைடு மட்டும் கல் வண்டி இருக்குது. மொத்தம் 40 சென்ட்டு கமர்ஷியல். ரொம்ப அருமையான இடம். மதுரை டு அழகர்கோவில் ரோடு, அப்பன் திருப்பதி மெயின் ரோட்டில் வேறு எதுவும் இந்த மாதிரி இடங்கள் இல்லை. ஃப்ரண்டேஜோட ரொம்ப அருமையான இடம். நன்றி. நான் உங்கள் Sobha Builders and Land Promoters. Thank you.